உங்களுக்கு சூரியனோட கர்ம பதிவு இருக்குது அப்படின்னாலே உங்களுக்கு வந்து மருத்துவம் சார்ந்த துறைக்குள்ளே நீங்கள் டெஃபினட்டாக நீங்கள் போயிடலாம். இப்போ கைனகாலஜினா அது சந்திரனோட கர்மா, பீடியாட்ரிஷன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குருவோட கர்மா.
ம்.
உலகத்தில் எத்தனை லட்சம் மருத்துவர்கள் இருக்காங்க, அத்தனை லட்சம் மருத்துவர்களோட ஜாதகத்திலையும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பார்க்கலாம். ஒரே ஒரு ஜாதகத்தில் கூட மிஸ் ஆகாது. இல்லைம்மா இந்த தேதியில் நான் ஃப்ராங்காக உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், எனக்கு கலை யதார்த்தம் தெரியுன்றதுனால இந்த தேதியில் யாராவது மருத்துவம் படிக்கணும்னு வந்தால் கூட நான் பெருசாக அவங்களுக்கு அதை சஜஸ்ட் பண்ணுறது.
ம். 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 ம்.
சின்ன வயசுலேயே இந்த பசங்க சிலர் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு துடிக்கிறது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே வந்து எப்போ லோன் வாங்கலாம், இல்லை யார்கிட்ட கடன் வாங்கலாம், இல்லை வந்து அப்பா பிஸ்னஸ் அப்பாட்ட எவ்வளோ கடன் கேட்கலாம், இந்த மாதிரி திங்கிங்லாம் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராகுவினுடைய கர்மா.
ம்.
பிஸ்னஸை நோக்கி போகிறது, ட்ரேடிங் நோக்கி போகிறதெல்லாம் அந்த ராகு கர்மா தான். வெறும்னே என்டர்டைன்மெண்ட்டுக்காக இந்த சினிமா பாட்டை பாடுவாங்க, எதுகை மோனையோட பேசுவாங்க, ஆடுவாங்க, பாடுவாங்க, இதெல்லாம் சுக்கிரன் கர்மா.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
THIRUVARUL TV நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல ஜோதிடம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பல்வேறு விதமான கேள்விகளுக்கு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு டிஎன்ஏ ஜோதிடர் Rahul Singaravel அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நம்ம முந்தைய பதிவுகளில் வந்து டிஎன்ஏ கர்மா சார்ந்த விஷயங்கள் நிறைய பேசியிருக்கோம் சார். இப்போ நிறைய வீடுகளில் வந்து இந்த டிஎன்ஏ முறைப்படி வந்து பெற்றோர்கள் வந்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி இதுவாக இருக்குது சார். பிள்ளைகளுடைய திறன் என்ன, திறமை என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டுபிடிச்சு சொல்ல முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க சார். உண்மையிலே அதை வந்து கண்டுபிடிச்சு சொல்ல முடியுமா சார் இந்த முறைப்படி?
நிச்சயமாக சொல்லலாமா, துல்லியமாக சொல்லலாம்.
ம். ம்.
இப்போது நம்ம வந்து டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் சொல்லுவோம். எது பண்ணலாம் லைஃப்பில், எது பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சில சஜஷன் சொல்லுவோம். அதே மாதிரி பசங்களுக்கு அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான திறமைகள் இருக்கும், அதில் அதை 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 கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், அதில் சாதகம் என்ன பாதகம் என்ன, அவங்க என்ன மாதிரியான கல்வி பாதையை அவங்க தேர்ந்தெடுக்கலாம், இதெல்லாம் நம்ம வந்து கன்சல்டேஷனில் நம்ம சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது.
ம். ம். ம்.
டெஃபினட்டாக ஒருத்தருக்கு என்ன திறமை இருக்கும், அதே மாதிரி அவங்களோட குண நலன்களில் சாதகமும் இருக்கும் பாதகமும் இருக்கும் எல்லாருக்குமே.
ம்.
அதை எப்படி திருத்திக்கலாம், அவங்கள எப்படி இன்னும் அவங்க வந்து மேன்மைப்படுத்திக்கலாம் அப்படின்றத டெஃபினட்டாக நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே. ஒரு ஜாதகத்துல இந்த ஒரு கிரகத்தினுடைய தன்மையை பொறுத்து இவங்களுடைய அந்த திறன் அப்படின்றது அமையும் அப்படின்ற மாதிரி கணிப்பீங்களா, இல்லை எந்த முறைப்படி கணிப்பீங்க சார் நீங்க?
லக்ன புள்ளி இருக்குது, லக்னாதிபதி இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராசி நட்சத்திரம் இருக்குது, ராசி இருக்குது, லக்னம் இருக்குது ஜென்ரலாக.
ம். ம்.
ஸோ இதன் அடிப்படையில் ஒருத்தருக்கு என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும் அப்படின்றத நம்ம கண்டுபிடிப்போம். அதே மாதிரி அவங்களுக்கு டேலண்ட் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து 6ஆம் பாவத்தையும் பார்ப்போம், 10ஆம் பாவத்தையும் பார்ப்போம்.
ம்.
அதுதான் கெரியரோட சம்மந்தப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அது சார்ந்த விஷயத்த அவங்களுக்கு ரொம்ப சின்ன வயசுலேயே அவங்களுக்கு நம்ம வந்து சொல்லும்போது அதை அவங்க ஜஸ்ட் எக்ஸ்ப்ளோர் பண்ணால் போதும்.
ம். ம்.
இதை தான் பண்ணணும் அப்படின்றது கிடையாது, இப்படி தான் பண்ணணும் அப்படின்றது கிடையாது.
ம்.
ஜஸ்ட் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணாலே பசங்க ஆட்டோமேட்டிக்காக அதில் இன்ட்ரெஸ்ட் எடுத்து அவங்க அடுத்தடுத்த லெவல் போவாங்க.
ஓகே. ஏன்னா நிறைய பெற்றோர்களுக்கு வந்து தம் பிள்ளைக்கு என்ன திறமை இருக்கு, ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டின்றதை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா எது அவனுக்கு வரும் அப்படின்றது தெரியாம இருக்கு. அந்த மாதிரி வந்து உங்ககிட்ட கிளைண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு கண்டுபிடிச்சு கொடுத்து அந்த லைன்ல அவங்க சக்சஸ் ஆயிருக்கிறாங்களா சார்?
டெஃபினட்டாக நிறைய பேருக்கு நம்ம சஜஷன் கொடுத்துருக்குறோம்.
ம். ம்.
ஏற்கனவே வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கும் நம்ம வந்து சஜஷன் கொடுக்கறது உண்டு.
ம்.
ரொம்ப சின்ன வயசுலேயே அவங்க வந்து கெரியர் பார்த்து என்ன கெரியரில் போகலாம் அப்படின்னு கேட்குறாங்கன்னா அதுக்கும் நம்ம வந்து சஜஷன் கொடுக்கறது உண்டு.
ம்.
இப்போ ஒரு சின்ன உதாரணத்துக்கு, இப்போ ஒருத்தருக்கு வந்து லக்னத்தோட ரொம்ப வலுவான புதனோட கர்மா இருக்குது, குருவோட கர்மா இருக்குது. அவங்களோட 6ஆம் பாவத்தோடவும் 10ஆம் பாவத்தோடவும் குருவோட இன்வால்மெண்ட்டோ சம்மந்தமோ இல்லைன்னா வந்து 10ஆம் பாவத்தோடவும் இந்த ரெண்டு கர்மாவோட இன்வால்மெண்ட் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க நீதித்துறை சார்ந்த பயணத்தை அவங்க மேற்கொள்ளலாம்.
ம்.
இல்லைன்னா வந்து நல்ல ஒரு பேச்சாளராக வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நிறைய படிக்க வைங்க, நிறைய அதாவது ஸ்கூல் தவிர்த்து மற்ற விஷயங்கள்ல அவங்க ஜென்ரல் நாலேஜை கெயின் பண்ண வைங்க அப்படின்ற மாதிரி சஜஷன்ஸை நம்ம கொடுக்கலாம்.
ம். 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 ம்.
அதே மாதிரி இன்னைக்கு ரொம்ப பீக்கில் போகக்கூடிய ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதே புதன் கர்மா குரு கர்மா கீழே தான் வருது.
ம். ம்.
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாமே இந்த புதன் மற்றும் குரு கர்மா கீழே தான் வருது. ஸோ அது சார்ந்து நீங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க உங்கள் குழந்தைங்கள, அதை எக்ஸ்ப்ளோர் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சஜஷன் கொடுப்போம்.
ம். ம். ம்.
அதில் எது பெஸ்ட்டுன்றதை அவங்களே தேர்வு பண்ண முடியும். நம்ம ஜஸ்ட் அந்த லைன் சொன்னால் போதும், இதில் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் போதும். அது அவங்க என்ன அது அவங்களுக்கு சூட் ஆகுது அப்படின்றத அவங்களால ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும்.
ஓகே.
ஏன்னா குழந்தைங்கள நம்ம இன்ன தேதியில நம்ம வந்து இதுதான் நீ படிக்கணும்னு நம்ம திணிக்க தான் முடியாது.
கண்டிப்பா.
ஐடி சார்ந்து நீ போனால் நல்லாயிருக்கும், ஜஸ்ட் நீ அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணு அப்படின்னா அவங்களே எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு அது ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்றது சொல்லிடுவாங்க.
ம்.
அப்போ நம்ம மெத்தட் வந்து அங்கே கரெக்டாக இல்லையான்றது அது ஒரு ப்ரூஃப் மாதிரி. பசங்க அதை ஃபாலோ பண்ணாங்கன்னா நம்ம மெத்தட் கரெக்டுன்னு அர்த்தம், பசங்களுக்கு அது பிடிக்கல நம்ம மெத்தட் தப்புன்னு அர்த்தம்.
ம்.
ஸோ நம்ம ப்ரூஃப்காகவும் எங்கேயும் வெளியே போக வேண்டியதில்லை, அவங்களே பெற்றவர்களே அதுக்கான ஃபீட்பேக் அப்படின்றது கொடுத்துருவாங்க.
Okay sir. இப்போ வந்து பெரும்பாலான பெற்றோர்கள் வந்து தம் பிள்ளை வந்து டாக்டர் ஆகணும் அப்படின்றத வந்து பிரதானமாக விரும்புறாங்க சார். அதனால வந்து நிறைய குழந்தைகள் மன உளைச்சல் ஆகிறதும் உண்டு. சில பேருக்கு அந்த மருத்துவ படிப்பு பிடிக்கலனா கூட ஒரு கௌரவத்துக்காக படிக்கணும் அப்படின்ற மாதிரியும் எதிர்பார்க்குறாங்க சார். அந்த மாதிரி இருக்கும்போது எந்த ரெண்டு கர்மாக்களினுடைய இணைவு அவர்களை மருத்துவராக மாற்றும் சார்?
உங்களுக்கு சூரியனோட கர்ம பதிவு இருக்குது அப்படின்னாலே உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, மருத்துவம் சார்ந்த துறைக்குள்ளே நீங்கள் டெஃபினட்டாக நீங்கள் போயிடலாம்.
ம்.
இப்போ மருத்துவத்தில் ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது.
ம்.
கைனகாலஜி இருக்குது, டென்டிஸ்ட் இருக்குது, ஓகேங்களா, ஏகப்பட்ட துறைகள் இருக்குது, பீடியாட்ரிஷியன் இருக்காங்க.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட துறைகள் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி உட்பிரிவுகள் போகும். இப்போ கைனகாலஜினா அதுக்கு சந்திரனோட கர்மா, பீடியாட்ரிஷியன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குருவோட கர்மா, சைக்காட்ரிஸ்ட் அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து சந்திரனோட கர்மா.
ம்.
ஸோ இந்த மாதிரி உட்பிரிவுகள் போகும்.
ம்.
பிரதானமாக அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் பூரட்டாதி மீன ராசி மீன லக்னம், லக்னத்தோட 6ஆம் பாவத்தோட இல்லை 10ஆம் பாவத்தோட கேது சம்மந்தப்படக்கூடிய நபர்கள் 12ஆம் பாவம் சம்மந்தப்படுது அப்படின்னா அவங்களுக்கு மருத்துவம் சார்ந்த துறைக்குள்ளே போகிறதுக்கான அனுமதி கொடுப்பனை அப்படின்றது இருக்குது அப்படின்றது இங்கே ப்ரூவ் ஆயிடுச்சு.
ம். ம்.
அதுக்கப்புறம் அவங்க அந்த துறை சார்ந்து அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணாலே போதும்.
ம்.
அவங்க எதுவும் போய் கிளாஸ் சேரணும்னு கூட அவசியம் இல்லை. ஜஸ்ட் அது சார்ந்த யூடியூப் வீடியோஸ் பார்க்கறது, அது சார்ந்த நபர்கள்ட்ட பேசுறது, அதை பண்ணாலே போதும். குழந்தைங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது ஆட்டோமேட்டிக்காக இயல்பாகவே வந்துடும்.
ம்.
அண்ட் இன்னொன்று, இப்போ நான் சொன்ன இந்த ஃபார்முலாவை உலகத்தில் எத்தனை லட்சம் மருத்துவர்கள் இருக்காங்க, அத்தனை லட்சம் மருத்துவர்களோட ஜாதகத்திலையும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பார்க்கலாம். ஒரே ஒரு ஜாதகத்தில் கூட மிஸ் ஆகாது.
கண்டிப்பா சார். இப்ப வந்து இந்த மாதிரியான அமைப்புகள் இருந்தா அது கண்டிப்பாக மருத்துவருக்கான ஜாதகம்னு சொல்றோம் சார். இந்த மாதிரியான அமைப்புகள் இருந்தது அப்படின்னா தயவு செஞ்சு அவங்கள வந்து மருத்துவ படிப்புக்கு ஃபோர்ஸ் பண்ணாதீங்க அப்படின்னா எந்த கிரகங்களுடைய அமைப்பை நீங்க சொல்லுவீங்க சார்?
இல்லைம்மா, இன்ன தேதியில் நான் ஃப்ராங்காக உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன்.
ம்.
எனக்கு கலை யதார்த்தம் தெரியுன்றதுனால இன்ன தேதியில் யாராவது மருத்துவம் படிக்கணும்னு வந்தால் கூட நான் பெருசாக அவங்களுக்கு அதை சஜஸ்ட் பண்ணுறது இல்லை.
ம். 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 ம்.
ஏன்னா ஃபீல்டு ரியாலிட்டி என்னன்னு யாருக்கும் தெரியாது.
ஆமா.
இராணுவத்தில் கூட போய் வேலைக்கு சேர்ந்துடலாம். இன்ன தேதியில் ஒரு டாக்டர் ஆகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ம்.
முதல்ல படிக்கிறதுக்கே 5-10 வருஷம் போயிடுது.
ம். ம்.
நீங்கள் வந்து யூஜி தாண்டி நீங்கள் பிஜி பண்ணல அப்படின்னா மெடிசனுக்கு இன்றைக்கி வேல்யூ கிடையாது.
ம்.
ஓகேங்களா?
ம்.
படிக்கிறதுக்கே ஒரு 10 வருஷம் போயிடுது. அதுக்கப்புறம் அவங்க வேலைக்கு வந்தாலும் அவங்களோட ஒர்க் லோட் ரொம்ப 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 அதிகம்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் அவங்க வாங்கக்கூடிய சம்பளமும் ரொம்ப சொற்பமாக இருக்குது.
ம்.
உண்மையிலேயே அதில் பேஷன் இருக்குன்னா அதை எடுங்க, இல்லையா அதை விட்டுடுங்க.
ம்.
உண்மையிலேயே அந்த மருத்துவத்துறை சார்ந்து உங்களுக்கு ரொம்ப எமோஷனல் அட்டாச்மெண்ட் இருக்குன்னா நீங்கள் மருத்துவர் ஆகலாம், இல்லைன்னா ஆக வேண்டாம்ன்றது என்னோட சஜஷன்.
ம். ம்.
யார் போக வேணான்னு நீங்கள் கேட்டீங்க இல்லையா, அதுக்கு சில ஜாதக அமைப்பு இருக்குது.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா சனியினுடைய கர்மா நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம்.
புனர்பூசம் சுவாதி அவிட்டம், அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க இந்த மெடிசன் சார்ந்த விஷயங்களை கிராக் பண்ணுறதுக்கு, இந்த எக்ஸாம் எல்லாம் வந்து நல்லபடியாக பாஸ் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதே மாதிரி பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி, லக்னத்திலேயே சுக்கிரன் இருக்கக்கூடிய நபர்கள், ராகு இருக்கக்கூடிய நபர்கள், அதே மாதிரி 6ஆம் அதிபதி 6ஆம் பாவம் வந்து லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், இவங்க வந்து மருத்துவம் சார்ந்த படிப்பில் வந்து அந்த எக்ஸாம் எல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு, அந்த ஒர்க்லோட டாலரேட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ம். ம்.
ஸோ அதனால் சுலபமாக சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ வழி, அதாவது ரொம்ப கஷ்டப்படாமல் அவங்களுக்கு ஒத்து வராத படிப்பை தேர்ந்தெடுத்துட்டு கஷ்டப்படாமல் மற்ற ஃபீல்டில் போய் அவங்க சக்ஸஸ் ஆகலாம்ன்றது என்னோட சஜஷன்.
ம்.
இந்த சூரியனோட கர்மாலாம் இருந்தாலுமே வேற ஏதாவது ஒரு சூரியன் கர்மானா மருத்துவம் மட்டும் கிடையாது, அட்மினிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு சூரியனோட கர்மா தான்.
ஓகே. ம். ம்.
ஹெச்ஆர், மேனேஜர், சூப்பர்வைசர் இதெல்லாம் சூரியனோட கர்மா. ஸோ அந்த ஃபீல்டில் இவங்க போய்க்கலாம்.
Okay sir. இப்போ வந்து சோஷியல் மீடியாக்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஐடி ஊழியர்களெல்லாம் கேலி கிண்டல் பண்ற அளவுக்கு வந்துட்டு ஐடி அப்படின்றது வந்து பின்னோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் சார். இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா சோஷியல் மீடியா வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கு. அதுல வந்து இந்த யூடியூபர்ஸ் இவங்கெல்லாம் வந்து தான் ஃபியூச்சரே வந்து ரன் பண்ண போறாங்க. ஒரு யூடியூபராக இருந்தால் தைரியமாக பொண்ணு கொடுப்பா அப்படின்ற மாதிரி ட்ரோல்லாம் நம்ம பார்க்குறோம் சார். அப்படின்றப்போ அந்த மாதிரியான ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய தொழிலில் அதிகபட்சமான சம்பாத்தியம் பெறுறது மாதிரியான ஒரு அமைப்பை வந்து உருவாக்கணும், அந்த குழந்தைகளுக்கு இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான கர்மாக்களுடைய இணைவு அவங்களுக்கு இருக்கணும் சார்?
இல்லை, இது வந்து ரொம்ப பொதுப்படையான ஒரு கேள்விமா, ஓகேங்களா?
ம். ம்.
ஏன்னா ஒவ்வொரு சமயத்தில் ஒரு ஒரு ஃபீல்டு வந்து பார்த்தீங்கன்னா அது பீக்கில் போகும்.
ஆமா. கரெக்டு.
இப்போவும் ஐடி துறைக்கு நிறைய வேக்கன்சி இருக்க தான் செய்யுது.
ம்.
நம்ம ஆளுங்க என்னன்னா அது ஒன்று தான் ஃபீல்டுன்ற மாதிரி அதில் போய் எல்லாரும் விழுந்ததுனால இன்னைக்கு அதில் வந்து வேக்கன்சி கம்மியாக இருக்குது.
ம்.
மற்றபடி வந்து ஒரு ஒரு சமயத்திற்கும் தகுந்தாப்புல ஒரு ஒரு ஃபீல்டு நல்லா பீக்கில் போகும்.
ஆமா. ம்.
சரிங்களா? இப்போ இன்ன தேதியில் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி டிஜிட்டல் ப்ரெசன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அதில் யாராவது போய் சாதிக்கணும், ஒரு யூடியூப்ல போய் சாதிக்கணும், இல்லைன்னா வந்து இந்த ஃபேஸ்புக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவங்க ஆன்லைனில் சம்பாதிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து புதனோட கர்ம பதிவு அப்படின்றது ரொம்ப முக்கியம்.
ம்.
ரோகிணி உத்திரம் பூராட நட்சத்திரத்தை சேர்ந்த நபர்கள் இந்த நட்சத்திரம் 6ஆம் பாவத்தோடவும் இருக்கணும், 10ஆம் பாவத்தோடவும் இருக்கணும்.
ம்.
அதாவது இந்த அதிபதி 6ஆம் அதிபதி போய் இந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருந்தா அந்த மாதிரியான தொழிலை அவங்க வந்து டெஃபினட்டாக பண்ணலாம்.
ம்.
இல்லைன்னா 4 6 இல்லைன்னா 4 10 இந்த மாதிரியான பாவ சேர்க்கை இருந்தாலும் அவங்க இதை டெஃபினட்டாக பண்ணலாம்.
Okay sir. இப்போ வந்து குழந்தைகள் தொடங்கியே வந்து அவங்களுக்கு ட்ரேடிங் இல்லைனா வந்து பிஸ்னஸ் இந்த மாதிரியான ஒரு மென்டாலிட்டி அவங்களுக்கு வந்து இருக்கும் இல்லை இருக்கணும் அப்படின்னா எந்த கர்மாவினுடைய ஆதிக்கம் அவங்களுக்கு இருந்தால் இது அமையும் அப்படின்னு சொல்லலாம் சார்?
சின்ன வயசுலேயே இந்த பசங்க சிலர் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு துடிக்கிறது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே வந்து எப்போ லோன் வாங்கலாம், இல்லை யார்கிட்ட கடன் வாங்கலாம், இல்லை வந்து அப்பா பிஸ்னஸ் அப்பாட்ட எவ்வளோ கடன் கேட்கலாம், இந்த மாதிரி திங்கிங்லாம் வர்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகுவினுடைய கர்மா.
ம். ம்.
பூசம் விசாகம் சதயம் தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்த நபர்கள். காரணம் என்னன்னா they don't want to settle for ஒரு ஆர்டினரியாக ஒரு செட்டில் ஆகிறதுக்கு அவங்களுக்கு விருப்பமே இல்லை. அவங்களுக்கு எல்லாமே எக்ஸ்ட்ராடினரியாக தான் தேவைப்படுது.
ம். ம்.
ஸோ அதுதான் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. அதிலும் இந்த பிஸ்னஸை நோக்கி போகிறது, ட்ரேடிங் நோக்கி போகிறதெல்லாம் இந்த ராகு கர்மா தான்.
ம்.
சந்திரன் கர்மாவும் அதில் வருது. பட் ஆனால் பெரும்பாலும் இந்த ட்ரேடிங், அதுவும் வந்து இந்த 10 ரூபா போட்டு 20 ரூபா சம்பாதிக்கிறது ஒரே நாளில், 40 ரூபா போட்டு 50 ரூபா சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி திங்கிங் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகுவினுடைய கர்மா தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. பெரும்பாலும் நான் யாருக்குமே ட்ரேடிங்கை ஒரு ஆப்ஷனாக கூட சொல்கிறதே கிடையாது. நீங்கள் ஷேர் மார்க்கெட் பண்ணணும், ஸ்டாக் மார்க்கெட் பண்ணணும்னா தயவு செஞ்சு ஜாதகம் பார்க்காதீங்க.
ம்.
விருப்பம் இருந்தால் அக்கௌண்ட்டில் நிறைய, பேங்க் அக்கௌண்ட்டில் நிறைய காசு இருந்ததுன்னா நீங்கள் போய் பண்ணுங்கள், சரிங்களா?
பண்ணுங்க.
அதுக்கு பின்னாடி ஒரு ப்ரூவன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது ஒன்றும் கிடையாது.
ம்.
லைஃப் ஃபுல்லாக நான் ட்ரேடிங் மட்டும் தான் பண்ணுறேன், ட்ரேடிங் மட்டும் தான் பண்ணி சம்பாதிக்கிறேன்னு யாராவது இருக்காங்களா? எங்கேயாவது லட்சத்தில் ஒரு ஆள் இருப்பான். அந்த ஒரு ஆள் பின்னாடிலாம் நம்ம போக முடியாது.
ம்.
ஸோ அதனால் அது ஒரு ஹாபியாக நீங்கள் பண்ணிக்கோங்க.
ம்.
நிறைய பணம் இருந்ததுன்னா சும்மா உங்களுக்கு பொழுது போகலன்னா அதில் வேணால் நீங்கள் பண்ணிக்கோங்க.
ம்.
பட் ஆனால் அது ஒரு ஆப்ஷனாக கூட நம்ம யாருக்கும் சஜஸ்ட் பண்ணுறதே கிடையாது.
ம்.
அதை வந்து நீங்கள் சைடில் பண்ணுங்கள், ஒரு வேலைக்கு போயிட்டு இதை நீங்கள் சைடில் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கூட நம்ம யாருக்கும் சஜஸ்ட் பண்ணுறதே கிடையாது.
Okay sir. இப்போ வந்து குழந்தைங்கள வந்து பாட்டு பாட வைக்கிறது, டான்ஸ் ஆட வைக்கிறது, இல்லை நடிச்சு காட்ட சொல்லி அதை ரசிக்கிறது, அதெல்லாம் வந்து பெற்றோர்களுக்கு ரொம்ப விருப்பமான ஒரு விஷயமா இருக்கும். அந்த மாதிரி வந்து எந்த குழந்தைகள் வந்து திரைத்துறை சார்ந்த ஒரு பாடகராகவோ ஒரு நடிகராகவோ வர்றதுக்கான வல்லமை அமையும் அப்படின்றது எந்த கர்மாவை பொறுத்து அமையும் சார்?
சுக்கிரனோட கர்மா அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆடல் பாடல் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட்டில் மட்டுமே வருது அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வெறும் சுக்கிரன் கர்மா.
ம். ம். ம்.
இப்போ இந்த ஆடல் பாடல் இதெல்லாம் கலாச்சாரத்தோடவும் கலைநயத்தோடவும் அது மட்டும் இல்லாமல் நம்ம பண்பாடோடவும் சேர்ந்து வருது.
ம். ம்.
இப்போது பரதநாட்டியம், கிளாசிக்கல் டான்சிங் அதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதெல்லாம் நம்ம கலாச்சாரத்தோட சேர்ந்து வரக்கூடிய ஒரு விஷயம்.
ம்.
அதுக்கெல்லாம் செவ்வாயினுடைய கர்மா காரகத்துவம்.
ம்.
பியூர்லி வந்து bakthi பாடல்கள் மட்டும்தான் பாடுவாங்க, இல்லை ப்ராப்பராக அந்த கர்நாடக சங்கீதம் இந்த மாதிரி விஷயங்களை மட்டுமே கற்றுக்கிட்டு பாடுறாங்க அப்படின்னா அதெல்லாம் செவ்வாயினுடைய கர்மா கீழே வரும்.
ம். ம்.
வெறும்னே என்டர்டெயின்மெண்ட்டுக்காக இந்த சினிமா பாட்டை பாடுவாங்க, எதுகை மோனையோட பேசுவாங்க, ஆடுவாங்க, பாடுவாங்க, இதெல்லாம் சுக்கிரன் கர்மா.
ம்.
அவங்களுக்கு வந்து ஃபண்டமெண்டல்ஸ் சரியாக இருக்கணும் அப்படின்றது கூட அவசியம் கிடையாது. அவங்க பண்ணுறதை 4 பேர் பார்த்து ரசிச்சாங்கன்னா அது சுக்கிரன் கர்மா.
ம்.
மற்றபடி ஃபண்டமெண்டல்ஸ்லாம் கரெக்டாக வச்சுக்கிட்டு பேசிக்ஸ்லாம் கரெக்டாக வச்சுட்டு போகிறாங்க அப்படின்னா அது செவ்வாயினுடைய கர்மா. பாடினாலும் அது செவ்வாயினுடைய கர்மா தான். இந்த கிளாசிக்கல் டான்சஸாக இருக்கட்டும், கர்நாடக சங்கீதம் பாடுறவங்களா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயினுடைய கர்மா கீழே வரும்.
ம்.
வெறும்னே பியூர்லி என்டர்டைன்மெண்ட்டாக போகிறாங்க அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோட காரகத்துவத்தில் வரும்.
Okay sir.
இங்கே அதே மாதிரி இந்த கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி, அதே மாதிரி கும்பராசி, கும்பலக்னம், அந்த வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக ஒரே ஒரு சிங்கராவது இருப்பாங்க.
ம்.
கட்டாயமாக ஒரே ஒருத்தராவது பாட்டு பாடக்கூடிய திறமை கொண்ட நபர்களாக இருப்பாங்க. இல்லை அந்த கிளாசிக்கல் டான்ஸ் அந்த மாதிரி விஷயங்களை கற்று வச்சுருப்பாங்க.
Okay sir. வெளிநாட்டு வாழ்க்கை அப்படின்றது வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய பெற்றோர்களுக்கு வந்து பிடிச்சமான ஒரு விஷயமா இருக்கு சார். என் பிள்ளை வந்து வெளிநாட்டில் போய் படிக்கணும், என் பிள்ளை ஃபாரின்ல படிக்கிறான், இல்லை வேலை பார்க்குறான்னு சொல்றது பெருமையாக நினைக்கக்கூடிய பெற்றோர்கள் இருக்கிறாங்க சார். அந்த மாதிரி வந்து இந்த குழந்தைக்கு வெளிநாட்டு படிப்பு நல்லா இருக்கும், வெளிநாட்டில் வேலை நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரினா எந்த கர்மாவை பிரதானமாக நம்ம சொல்ல முடியும் சார்?
இல்லை வெளிநாட்டுக்குன்னு வந்து கர்மா எதுவும் கிடையாதுமா.
அவங்க சுயஜாதகம்.
நம்ம இந்த ஊரில் தான் வேலை செய்யணும், அந்த ஊரில் தான் வேலை செய்யணும் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது நம்மளோட விருப்பம்.
ம். ம்.
ஜாதகம் வந்து நம்மளை கட்டுப்படுத்தவே படுத்தாது.
ம்.
எல்லாரும் என்ன நினச்சிருப்பாங்கன்னா, இது இப்படி இருக்குது, ஜாதகம் இப்படி இருக்குது, நம்ம தலையெழுத்து இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கிறாங்க.
ம். ம்.
அப்படி கிடையவே கிடையாது. இதெல்லாம் நம்மளோட சுய விருப்பம் தான்.
ம்.
எந்த ஊரில் வேணாலும் போய் வேலை செய்யலாம், எதுவும் பாதகம் கிடையாது.
ம்.
ஆனால் வெளிநாடு சிலருக்கு பாதகம் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது.
ம்.
இவங்கெல்லாம் வெளிநாட்டுக்கு போக வேணாம் சார், போனாலும் அது அவ்வளோ நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி சில அமைப்பு இருக்குது.
என்ன மாதிரியான அமைப்புகள் சார்?
அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னம், ரிஷப ராசி ரிஷப லக்னம்.
ம். ம்.
என்னதான் அவங்க வந்து நல்லா படித்து மெரிட்டில் வேலை வாங்கி போனாலும் ஒரு 30 வருஷம், 25 வருஷம், 40 வருஷம் அவங்க அங்கே வெளிநாட்டில் வேலை செஞ்சாலும் திரும்ப வரும்போது எப்படி போனாங்களோ அப்படியே வராங்க.
ம். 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 முன்னேற்றம் இல்லாம.
அங்கே போய் லட்ச ரூபா கோடி ரூபா கூட சம்பாதிக்கிட்டோம். ஆனால் போயிட்டு திரும்ப வரும்போது தாய்நாட்டுக்கு வெறுங்கை வீசிட்டு வராங்க.
ம்.
இங்கேருந்து போகும்போது ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் வச்சுட்டு போவாங்க. அக்கா கல்யாணம் பண்ணணும், இல்லை நம்மளோட கடன் அடைக்கணும், அப்பா வச்ச கடன் அடைக்கணும் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு கமிட்மெண்ட்டை வச்சுட்டு போகிறாங்க.
ம்.
அங்கே போய் அந்த கமிட்மெண்ட்டை மட்டும்தான் அவங்களால செய்ய முடியுது. செஞ்சு முடிச்சுட்டு திரும்பவும் வெறுங்கை வீசிட்டு இங்கே வராங்க.
ம்.
எப்படி போனாங்களோ அதே மாதிரியான ஒரு நிலைமையோட திரும்பி வராங்க. ஸோ அதனால இவங்க வெளிநாடு போகிறத விட உள்நாட்டிலே இருந்து ஏதாவது வேலை செய்யலாம் அப்படின்றது நம்மளோட அறிவுரையாக இருக்குது.
ம். Okay sir. சரி, இப்போ வந்து டிஎன்ஏ முறைப்படி வந்துட்டு ஒரு குழந்தையினுடைய திறன் எப்படி இருக்கு, அவங்களுக்கு எந்த திறமை இருக்கு, அதை கண்டுபிடிச்சு அவங்க மேலே வர்றதுக்கு என்ன மாதிரியான கர்மாக்கள் வந்து உறுதுணையாக இருக்கு, இல்லை பாதகமாக இருக்கு அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். கண்டிப்பா இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம், நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.